தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை வந்து நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய லெஜெண்ட்னு சொல்லலாம். ஏன்னா ஜோதிடத்துறையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அவர்கள் இந்த துறையில மிக சிறப்பான முறையில நம்ம வாடிக்கையாளர்களுக்கு நல் வழிகாட்டியாகவும் நல்ல சிறந்த ஆலோசனைகளை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையுடைய மாற்றத்திற்கு பெரிதும் பெரிதும் உறுதுணையா இருந்த இருந்த நமது அஸ்ட்ரோ வள்ளிமயில் மேடம் அவர்களும் Astro.D.கனிமொழி மேடம் அவர்களும் இன்னைக்கு நமக்கு இடையே வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் இன்னைக்கு நம்மிடையே க கலந்துக்கூடிய ஒரு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிகள் வந்து பஞ்சபூத தத்துவத்துல அடிப்படையில இருக்குது. அப்படி இருக்கும்போது காற்று ராசி அப்படின்னா என்ன, அந்த காற்று ராசியில இருக்கக்கூடிய ராசிகள்லாம் எது, அந்த காற்று ராசியில இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் பெற்றவர்களா இருப்பாங்க, அது மட்டும் இல்லாம அவர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்மிடையே பகிர்ந்திற்கு வருகை புரிந்திருக்கிறாங்க. மேடம் வாங்க, இருவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க.
வணக்கம் மேடம். தேசிய மகளிர் அணி தலைவர் எம் டி கனகாம்பாள் அவர்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கனகதாரா யூடியூப் சேனல் வாடிக்கையாளர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ காலபுருஷ தத்துவப்படி அப்படின்னு நீங்க காற்று ராசிகளை பத்தி பேச சொல்லியிருக்கீங்க. காற்று ராசிகள் அப்படின்னாலே மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு ராசிகளை தான் நம்ம காற்று ராசிகள் அப்படின்னு சொல்றோம். பொதுவா இந்த காற்று ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன நல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் மிதுன ராசிக்காரங்க. இப்போ இந்த மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரிடம் நட்சத்திரம் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு நாலாம் பாதம் தான் இருக்கு. திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம் முழுமையா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் மூணு பாதம் இருக்கு. சோ இவங்களுக்கு பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் தனக்கு என்ன லாபம் கிடைக்கும், நம்ம எப்படி வந்து சுயநலவாதியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் தொலை தொடர்பு சம்பந்தமான ஒரு அதாவது கம்யூனிகேஷன்ல வந்து ரொம்ப சிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்க ஒரு போன் பேசினா கூட ஜன்னல் முன்னாடி நின்னுதான் பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு காற்றோட்டமான இடத்தை தான் இவங்க விரும்புவாங்க. அதே மாதிரி யாருக்கிட்ட எப்படி பேசணும் கொஞ்சம் கிரிட்டிக்கல் கிரிட்டிக்கலா யோசிப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்த கூட நம்ம யோசிப்போம், இது இப்படி இருக்குமோ அப்படி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா தெளிவான முடிவை எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுவோட நட்சத்திரம் இருக்கிறதுனால அந்த ராகுவோட தன்மை உங்ககிட்ட வெளிப்பாடு பண்ணிட்டே இருக்கும். ராகு வந்து பாத்தீங்கன்னா சுகத்திற்கான சுகபோகத்திற்கான அதிபதி. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க போனாலும் துணை இல்லாம போன போக மாட்டாங்க. தன்னோட மனைவியை கூட்டிட்டு போவாங்க, இல்லாட்டி நண்பர்களை கூட்டிட்டு போவாங்க. கூட யாராச்சும் இருந்துகிட்டே இருக்கணும். இவங்க சுகத்துக்காக எந்த ஒரு எல்லை வேணுமானாலும் கடக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் தான் மிதுன ராசிக்காரங்க. பொதுவா அஹ் நிறைய வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அஹ் பணம் சேர்க்கணும், புகழ் சேர்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து பாத்தீங்கன்னா அஹ் உடனே நிறைவேற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு அஹ் இயற்கையை வந்து ரசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட வீடு வந்து பாத்தீங்கன்னா பார்க்கு, பூங்கா, விளையாட்டு திடல் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் இவங்களுக்கு பெரும்பாலும் வீடு அமையும். இவங்களுக்கு குழந்தையா பிறந்தாலும் பெரும்பாலும் ரெண்டு பெண் குழந்தைகளா பிறக்கும், இல்லாட்டி ரெண்டு ஆண் குழந்தைகளா பிறக்கும். அந்த மாதிரிதான் நான் ரிசர்ச் பண்ற வரைக்கும் நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ மிதுன ராசிக்காரங்க எப்படி இருக்கணும், இந்த இவங்களோட லைஃப்ல முன்னேறணும் அப்படின்னா பெரும்பாலும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மூணாம் இடமாக வர்றதுனால நல்லா அஹ் மத்தவங்க மனசு நோகாத அடக்கி பேசணும். ஃபர்ஸ்ட் யாரையும் மனசால காயப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு அன்னதானம் பண்ணலாம், முருகனை வழிபடலாம். ஏன்னா இந்த ராசியில செவ்வாயோட நட்சத்திரம் ரெண்டு பாதம் தான் இருக்கு. செவ்வாயை வலுப்படுத்த வலுப்படுத்த இவங்களோட வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கேயும் பாருங்க செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு, ராகுவோட நட்சத்திரம் இருக்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஹ் குருவோட நட்சத்திரம் இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே புடிச்சு வச்ச மாதிரி தெராஸ் மாதிரி கரெக்டா பேசுவாங்கங்க. அஹ் அதாவது ஒரு துளி கூட பிசுறாது, இப்படின்னா இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி கரெக்டா பேசுவாங்க. அவ்வளவு சீக்கிரம் இவங்க கிட்ட உண்மையை வெளியே கொண்டு வர முடியாது. பாதியை உள்ள வச்சு பாதியை வெளியே தான் பேசுவாங்க. எப்பயுமே சிம்பிளா இருப்பாங்க, ஆனா அழகா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாபாரத்துல நல்ல தந்திரம் இருக்குங்க. எப்படி வியாபாரம் பண்ணா கஸ்டமரை கவர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை துலாம் ராசிக்கு இருக்கும். பெரும்பாலும் இப்போ திருமணமான பெண்களாகட்டும், திருமணமான இப்ப பையனுக்கு திருமணம் முடிக்கிறோம், பெண்ணுக்கு திருமணம் முடிக்கிறோம் அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரங்க முக்கியமா இந்த சுவாதியில பிறந்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு அனுப்புனோம்னா உடனே அவங்களுக்கு கரு உருவாகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் கர்மா, நம்மளோட கர்மா எல்லாமே சுவாதி நட்சத்திரத்துல இருந்துதான் ஆரம்பிக்குது. சோ சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பெரும்பாலும் பெரிய அளவுல கர்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி சுவாதி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு நல்ல நட்சத்திரம்.
பெரும்பாலும் இவங்களுக்கு வளர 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 செல்வ நிலை நல்லாவே உயரும். ஆஹ் இவங்களும் பாத்தீங்கன்னா நிறைய பொருள் சேர்க்கணும். ஆஹ் அதே மாதிரி ஒரு காமத்துல ஒரு அதிக ஈடுபாடு உள்ளவங்களா இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க. ஆஹ் அதே மாதிரி இதுல நடந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் ஆஹ் துலாம் ராசி விசாகத்துல பிறந்தவங்க கொஞ்சம் அதிகமா கடன் வாங்குவாங்க. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கும். ஆஹ் துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் ஆஹ் காளி துர்க்கையம்மனை வழிபட வழிபட இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கும்பராசிங்க. கும்பராசியில வந்து பாத்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த கும்பராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறாம் அதிபதி சந்திரனா வர்றதுனால பெரும்பாலும் மனசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திடமாவே இருக்காது. மேக்சிமம் இவங்க வந்து ஒரு மனசை போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. இதை செய்யலாமா அதை செய்யலாமா. ஆனா நல்ல அறிவாளிகள், புத்திசாலிதான். ஆனா ஒரு தெளிவான முடிவு இவங்களால எடுக்க முடியாது. அதே மாதிரி இங்க இருக்கிற ராகுவோட நட்சத்திரம் இது இதுல இருக்கிறதுனால இவங்களை வந்து யாரோ ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுட்டாலோ ஒரு எதிரியாகட்டும் அந்த மாதிரி வந்துட்டாலே எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கும்பராசியில வருவாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா எப்ப பார்த்தாலும் பணம் பற்றிய சிந்தனைகள் தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்படி சேர்க்கலாமா அப்படி சேர்க்கலாமா சேர்க்கலாமா அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். இவங்க சேமிப்பு, இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து சேமிக்க தெரியல, இதை என்ன பண்றது அப்படின்னா கும்பராசிக்காரங்களை கேளுங்க, அப்படியே அட்டவணை போட்டு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க அதுல வந்து நல்ல புத்திசாலியா இருப்பாங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க மேக்சிமம் கொஞ்சம் நடுத்தரமான உயரம் கொண்டவங்களாதான் இருப்பாங்க. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா சனியோட மூலத்திரிகோண வீடு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஹ் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிருந்தாலும் இவங்களுக்கு யார்கிட்ட எப்படி அதை ப்ரப்போஸ் பண்றது, அந்த சேலை எப்படி கொண்டு போறது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தடுமாறுவாங்க அந்த விஷயத்துல. அதே மாதிரி இவங்க கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மேக்சிமம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல தான் இருக்கும். ஏதோ ஒரு நோய் இருந்துகிட்டே இருக்குங்க இவங்களுக்கு. ஒன்னா நோய் இருக்கும், இல்லாட்டி மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சோ இப்படிதான் இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. ஆனா இவங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு ரெண்டு முறை இறக்கங்கள் உண்டுங்க. மூணாவது முறை அதை விட பத்து மடங்கா உயர்ந்து நிற்பாங்க. எப்பயுமே கோபுரத்தை நம்ம எப்படி தரிசிக்கிறோமோ அந்த அதே மாதிரி வெளி உலகத்துல ஒரு புகழோட இருக்கக்கூடிய தன்மை கும்பராசிக்கு உண்டுங்க.
இதுதான் இந்த மூணு ராசிக்காரங்களோட ரகசியம். எனக்கு கொடுத்த நிமிடங்கள் கம்மியா இருக்கிறதுனால நான் கம்மியா சொல்லியிருக்கேன். அடுத்த தடவை அதை பத்தி விரிவா பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க மேடம், மிக அற்புதமா நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தது இந்த காற்று ராசிக்காரர்கள் வந்து எந்த கோவிலுக்கு போகணும், எந்த தை தல விருட்சத்தையும் அல்லது ஸ்தலத்தை வழிபாடுகள் பண்ணுனா நல்ல சிறப்பா இருக்கும். அதாவது முக்கியமா எந்த சாமியை வழிபாடு பண்ணணும், மக்களுக்கு தேவை நான் இந்த ராசி நான் எந்த சாமி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது பர்டிகுலர் இந்த காற்று ராசிக்காரர்கள் வந்து எந்த வழிபா எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணனா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி கனிமொழி மேடம் நீங்க சொல்லுங்க.
அதாவது பாத்தீங்கன்னா வள்ளிமயில் மேடம் வந்து ரொம்ப சூப்பரா எல்லா மூணு ராசிகளோட தன்மைகள், குணநலன்கள் பத்தி ரொம்ப அருமையா சொன்னாங்க. அவங்க பரியா அவங்க என்ன கோயில் வழிபாடும் சொன்னாங்க. இருந்தாலும் நானும் அந்த கோயில் வழிபாடு சொல்றேன். இப்ப மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, இவர்கள் வந்து அங்க இயங்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புதன். இந்த மிதுன ராசிக்காரங்களை பெரும்பாலும் ஆக்டிவேட் பண்றது பாத்தீங்கன்னா ராகு தான். நைன்டி நைன் பர்சன்ட் ராகு தான் ஆக்டிவேட் பண்ணும். இப்ப இவர்கள் என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாவிஷ்ணு வழிபாடு பண்றது சிறப்பு. அதாவது படுத்துட்டு இருக்கிற மகாவிஷ்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த வழிபாடு பண்றது சிறப்பு. அதே மாதிரி புற்று கோயில் வழிபாடு செய்யறது இவங்களுக்கு இப்ப ஏதாவது ஒரு கான ஆசைகள் நிறைவேறணும், ஏதாவது ஒரு விஷயம் இவங்களுக்கு லைஃப்ல நடக்கணும் அப்படின்னா புற்றுக்கோயில் வழிபாடு செய்யறது சிறப்பு. அது புற்றுக்கோயில் வழிபாடுன்னா எப்படி இருக்கும்னா, எல்லாரும் போய் அந்த பால் இதெல்லாம் ஊத்துறாங்களே அந்த மாதிரி இல்லாம ஏதாவது ரொம்ப காட்டு காட்டு ஓரமா இருக்கிற புற்றுக்கோயில் வழிபாடு. ஏன்னா நீங்க போடுற அந்த அந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கெமிக்கல் தான் போடுறது. நம்ம மஞ்சள் ஆகட்டும் பால் ஆகட்டும் அதையெல்லாம் வந்து பாம்பு சாப்பிடு இது சாப்பிடுதா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அப்ப நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு கூட்டம் நிறைஞ்ச இடங்களுக்கு புற்று இருக்கிற இடத்துக்கு போகாம ஒரு காட்டோரமா இருக்கிற புற்று இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த மாதிரி உங்களால முடிஞ்சது அதை வழிபாடு பண்ணிட்டு வந்தா போதும். அந்த பால் ஊத்துறது அதெல்லாம் கூட பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய கன உங்களுடைய என்ன ஆசைகள் இருந்தாலும் நிறைவேறும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதன்கிழமை அல்லதோ புதன்கிழமையோ இல்லது ராகு காலத்திலயோ வந்து கண்டிப்பா வந்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்யறது, அது படுத்துட்டு இருக்கிற பெருமாள் வழிபாடு செய்யறது வந்து உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல நல்ல ஒரு சக்சஸ் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இது துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அதாவது திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது ஒரு மாதிரி இயங்கும். இங்க வந்து சுவாதி இல்லையா, இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து ஒரு மாதிரி இயங்கும். இவர்கள் வந்து என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை அன்றைக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது வந்து இவங்களுக்கு வந்து மிகுந்த சிறப்பை கொடுக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் வருது பாருங்க, அதுல வந்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இது காலபுருஷனுக்கு ஏழு அப்படிங்கிறப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு, பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் இருக்கு, பங்காளிகளுக்குள்ள சண்டைகளுக்குள்ள சொத்து தகராறு இருக்கு, இல்ல ஒரு பொதுமக்கள்னால எனக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு, இல்ல வேலையாட்கள்னால பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் யாராருக்கெல்லாம் துலாம் ராசிக்காரங்க இருக்கோ அவர்கள் சனிக்கிழமை வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்யறது வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா இவங்க வாழ்க்கையில இவங்க வெற்றி பெறணும் அப்படின்னா என்னன்னா, இவங்க கண்டிப்பா சிறு சேமிப்பு வந்து இவங்களுக்கு வந்து இருக்கணுங்க. சிறுக சிறுக கண்டிப்பா ஏதாவது ஒரு மாசம் ஒரு ஒரு பத்து ஒரு நூறு ரூபாய் குறைஞ்சது, உங்களால ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, ஒரு நூறு ரூபாய் எடுத்து வைங்க, ஒரு இருநூறு ரூபாய் எடுத்து வைங்க. சிறுக சிறுக சேமிக்க சேமிக்க இவர்களுக்கு பணம் வந்து நிறைய வெளியே வரும். இது ஒரு பயங்கர சீக்ரெட்டான விஷயம். இதை வந்து துலாம் ராசிக்காரங்க பின்பற்றுறாங்கன்னா இவங்க கண்டிப்பா வந்து இந்த சேமிப்பு இருந்தா மட்டும்தான் இவங்க ஒரு அமௌண்ட்டை தன்னோட பணம் சம்பாதிக்கிறதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ் எடுத்து வச்சா மட்டும்தான் இவர்களுக்கு பணம் நிறைய வரும். அதை வந்து இவர்கள் ஃபாலோ பண்ணனா இது வந்து ஒரு நல்ல ஒரு பயங்கரமான சீக்ரெட். இதை பண்ணாங்கன்னா இவங்க கண்டிப்பா சக்சஸ் ஆவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கும்பம் எடுத்துக்கோங்களேன். இந்த கும்பத்துல இங்க என்ன நட்சத்திரம் இருக்கு? சதயம் நட்சத்திரம் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இவர்கள் என்ன மாதிரி வழிபாடு பண்ணா, காவல் தெய்வம் வழிபாடு பண்றது இவங்களுக்கு வந்து சிறப்பு. இந்த சனி ராகு இணைவு அப்படிங்கிறப்ப காவல் தெய்வம், அதாவது முனீஸ்வரன் சொல்றோம் இல்லையா, செங்காட்டு முனியப்பன், முனி அத அதே மாதிரி காவல் தெய்வம் ஏதா இருந்தாலும் அவர்களுடைய எல்லை காவல் தெய்வத்தை கண்டிப்பா வழிபாடு பண்ணணுங்க. அவங்க ஊர்ல இருக்க எல்லை காவல் தெய்வத்தை, அதாவது ஃபர்ஸ்ட் குல தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு எல்லை காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு தான் இவர்கள் வந்து எந்த அதோட ஆசீர்வாதம் இல்லாம இவங்க வேற எந்த வேலைக்கும் போக கூடாது. போனா இவர்களுக்கு சக்சஸ் கிடைக்காது. அந்த ஆசீர்வாதத்தோட போனாங்கன்னா இவர்களுடைய இவர்கள் கண்டிப்பா வெற்றி நிச்சயங்க. நான் இதை நூறு சதவீதம் இப்ப நான் மூணு ராசிக்கு சொன்னது நூறு சதவீதம் எடுச்சு இதெல்லாம் நான் சொல்லி வெற்றி கண்ட பரிகாரங்கள். இதை கண்டிப்பா பண்ண சொல்லுங்க. பதினெட்டு கற்பன் இந்த மாதிரி எல்லாம் அந்தந்த ஊர்ல கண்டிப்பா குல எல்லை தெய்வம் இருக்கும் இல்லையா, அதை வந்து கும்பிட்டுட்டு போக சொல்லுங்க. இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த எல்லை தெய்வத்துக்கு என்ன ஒரு க கிடா வெட்டுறாங்களா, இல்ல அட்லீஸ்ட் ஒரு கோழி கோழி எடுத்து பொங்க வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லுங்க. அதுல இருந்து ஒரு ஒரு பத்து பேத்துக்காவது அவங்க வந்து உணவு கொடுத்து அந்த கோழி எடுத்து இல்ல கெடா வெட்டி அவர்களோட வசதிக்கு தகுந்த, இல்ல ஒண்ணும் இல்ல சிம்பிளா பொங்கல் கூட வைக்கலாங்க. அந்த பொங்கல் வச்சு ஒரு பத்து பேத்துக்கு தானம் பண்றப்ப இவர்களுடைய வாழ்க்கை லைஃப் வந்து ரொம்ப சிறப்பா இருக்குங்க. எனக்கு தெரிந்த பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி மேடம். மிக அருமையா. ஏன்னா ராசியோடைய பலன்கள் மட்டும் தெரிஞ்சா பத்தாது, அந்த ராசிக்காரர்கள் வெற்றி அடைகிறதுக்கு எளிய பரிகாரமா எந்த கடவுளை எந்த நாள் அன்னைக்கு வழிபாடு பண்ணணும்னு மிக அருமையா சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. நேயர்கள் அனைவரும் இதனை நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில மேலும் முன்னேற்றி அடைஞ்சு சிறப்படையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அஹ் காணொலி பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய கமெண்ட்ஸை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இன்னும் என்ன ராசிகளுக்கு வேணும், எந்த நட்சத்திரங்களுக்கு வேணும், என்ன மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு இருக்குதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோல உங்களுக்கு மீண்டும் இது மாதிரி ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியை மீண்டும் வழங்குறதுல பெருமை அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.